நீ யார் உனக்கு துரோகம் செய்து உன்னை கவிழ்த்தாலும் நீ உன் திறமையால் நிமிர்ந்து நில். நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும். அடுத்தவங்க காப்பாற்றுவோன்றது செந்தில்நாதன், டாக்டர் செந்தில்நாதன் மாதிரி எல்லாரும் வர முடியாது. கூட இருந்தே குழி பறிக்கிற எவ்வளவு பேர் இருக்காங்க. சில உதாரணங்கள்லாம் இந்தியாவில பிரமாதமா கண்டுபிடிப்பாங்க. இந்த நண்டு கதை சொல்லுவாங்க. இந்திய நண்டு ஒரு டப்பாவில போட்டு வச்சீங்கன்னா ஒரு நண்டு ஏறிச்சுன்னா கீழே நண்டு காலை இழுத்து இழுக்குமா. அது முன்னேற முடியாம மேலே ஏற முடியாம இழுத்துறோம். அது போல தமிழ இந்தியன் ஒரு நண்பன் முன்னேறினா அவனை காலை பிடிச்சி இழுத்துருவான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். அது இந்தியனா உருவாக்குது. அது ஒரு கேவலமான புத்தி இந்தியனுக்கு உண்டு. நம்மை நாம் தாழ்த்தி கொள்வதிலே நமக்கு பெரிய பெருமை உண்டு. ஒரு இந்தியன், ஒரு அமெரிக்கன், ஒரு ஜப்பான், இந்த மூணு பேரும் ஒரு விமானத்துல போறாங்க. விமானத்துல மற்றவங்களும் இருக்கிறாங்க. விமானம் தாங்காம தர்த்தம் ஆடுது. இப்ப யாராவது ஒருத்தர் குதிச்சா இந்த விமானத்தை காப்பாற்றலாம் அப்படின் போது மூணு பேரும் கடவுளை வேண்டிக்கிறாங்க. கடவுளே, என் இந்தியாவை காப்பாற்று. அமெரிக்கன் என் அமெரிக்காவை காப்பாற்று. ஜப்பான்காரன் ஜப்பானை காப்பாற்றுன்னு கடவுளை வேண்டிக்கிறான். ஜப்பான்காரன் கடவுளை வேண்டிக்கிறான், கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அமெரிக்காக்காரன் கடவுளை வேண்டிக்கிறான், ஆசீர்வதிக்கிறார். இந்தியாக்காரன் கடவுளை வேண்டும் போது கடவுளே அழறார். கடவுள் ஓன்னு அழறார். என்னன்னா இந்தியாவை காப்பாற்ற இந்தியனே இல்லை, சரியா? இந்தியாவிலே ஆட்கள் இல்லை. ஆக எல்லாரும் சேர்ந்தாலும் இந்தியாவை காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். அப்படிப்பட்ட உதாரணங்களை சூது மனம் படைத்தவர்கள், குறைபாடு மனம் படைத்தவர்கள் தான் சொல்லுவாங்க. எல்லாருமே பாசிட்டிவ், பாசிட்டிவா நான் வளரணும், நீ வளரணும், நாடு வளரணும், எல்லாரும் வளரணும் என்கிற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் மனம் தூய்மையாக இருக்கும். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த சீசா படத்தினை வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்த வந்திருக்கிற மேடையில் இருக்கிற வல்லவர்களே, இதழில் அமர்ந்திருக்கிற உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்த வந்திருக்கிற நல்லவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்தனையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் குணா அவர்கள் நேற்று இரவு என்னை சந்தித்து அழைத்தார்கள். நான் வேறொரு வேலையாக இருந்து வர முடியாத சூழ்நிலை. நான் எவ்வளோ சொன்னேன், நான் எர்ணாவூர் பக்கம் இருக்கேன், அங்கிருந்து வர்றதுக்கு இல்லை, எப்படியாவது வந்தாகணும்னாங்க. அன்பு கட்டளை, இயக்குனுடைய அந்த அன்பு கட்டளை ஏற்று சின்ன படம் பெரிய படமாக வேண்டும், நம்முடைய நல்ல உள்ளத்தாலே அதை வாழ்த்த வேண்டும். வைப்ரேஷன் வேற ஒண்ணும் இல்லை, நல்லவங்கெல்லாம் சேர்ந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துதல், இறைவனை வேண்டுதல், அது வெற்றிக்கு அறிகுறியாகும். அது அப்புறம் டைரக்டருடைய திறமை, ப்ரொடியூசருடைய அதிர்ஷ்டம். இதுல என்னன்னா, ப்ரொடியூசர் ஒரு மருத்துவர். அந்த மருத்துவர் மருத்துவ வேலையை பார்க்காம கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, அதையும் சேர்த்து பார்த்திருக்கார். அப்போ ஒரு பேஷண்ட் போறார். போகும்போது நல்ல மாதிரியா பேசி பழகி, அப்போ டாக்டருடைய குணம் தெரியுது. எந்த பேஷண்ட் போனாலும் அவங்களுடைய மனசு விட்டு பேசி அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து முடிந்தா உதவி பண்றது, இல்லைன்னா நோய் தீர்க்கிறது.
மனநல மருத்துவர் சார் வந்து சைக்காட்ரிஸ்ட், மனநல மருத்துவர்.
ஓ, மனநல மருத்துவரா? ரொம்ப மகிழ்ச்சி. அதான் உங்க மனம் நலமடைய அவர் வாழ்த்திருக்கிறார். இன்னைக்கு இந்த உலகத்துல எவ்வளோ பார்க்கிறோம், நண்பர்களையோ நம்பியவர்களையோ துரோகம் செய்து மோசம் செய்துதான் பார்த்திருக்கிறோம். ஆனால் நோய் தீர்க்க போனவரை அவர் குறையறிந்து நோயையும் தீர்த்து அவர் வாழ்க்கையிலுடைய அந்த கஷ்டத்தையும் போக்குவதற்கு, அவருடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு பட தயாரிப்பாளரானது உலக அதிசயம்.
அது அந்த நல்ல மனம் வாழ்க. செந்தில்நாதன் நாடு போற்ற வாழ்க. சீசா சீசா எப்படி வித்தியாசம்னா, பொருளாதாரத்தை உயர்ந்தவங்க உயர இருப்பாங்க, தாழ்ந்தவங்க கீழே இருப்பாங்க. வெயிட் அதிகமா இருக்கவன் கீழே இருப்பான், வெயிட் குறைவா இருக்கவன் மேலே இருப்பாங்க. சீசா வெயிட்டானவங்களை கீழே இறக்கும், லேசானவங்களை மேலே ஏற்றும். அதான் ஏற்றம் இறக்கம் சீசா. உங்களுக்கு தஞ்சாவூர் பொம்மையை பத்தி தெரியும். தஞ்சாவூர் பொம்மை எப்படி போட்டாலும் கீழே கவுத்து போட்டாலும் நிமிந்துடும். நம்ம கவுத்து கவுத்து போட்டோம்னு வச்சுங்க, அது வழக்கம் வந்து நின்றுடும். அதுதான் வாழ்க்கை. அது வாழ்க்கையின் பெரிய தத்துவத்தை சொல்றது. நீ யார் உனக்கு துரோகம் செய்து உன்னை கவிழ்த்தாலும் நீ உன் திறமையால் நிமிர்ந்து நில். நம்ம தான் நம்மளை காப்பாத்திக்கணும். அடுத்தவங்க காப்பாற்றுவோன்றது செந்தில்நாதன், டாக்டர் செந்தில்நாதன் மாதிரி எல்லாரும் வர முடியாது. கூட இருந்தே குழி பறிக்கிற எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆக டாக்டர் செந்தில்நாதன் ஒரு தெய்வ பிறவியா நம்முடைய குணாவுக்கு கிடைச்சிருக்காரு. உங்களுக்கு நம்ம நாட்டுல சொல்லுவாங்க, இந்தியாவில் தான் சொல்லுவாங்க, சில உதாரணங்கள்லாம் இந்தியாவில பிரமாதமா கண்டுபிடிப்பாங்க. இந்த நண்டு கதை சொல்லுவாங்க. இந்திய நண்டு ஒரு டப்பாவில போட்டு வச்சீங்கன்னா ஒரு நண்டு ஏறிச்சுன்னா கீழே நண்டு காலை இழுத்து இழுக்குமா. அது முன்னேற முடியாம மேலே ஏற முடியாம இழுத்துறோம். அது போல தமிழ இந்தியன் ஒரு நண்பன் முன்னேறினா அவனை காலை பிடிச்சி இழுத்துருவான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். அது இந்தியனா உருவாக்குது. அது ஒரு கேவலமான புத்தி இந்தியனுக்கு உண்டு. நம்மை நாம் தாழ்த்தி கொள்வதிலே நமக்கு பெரிய பெருமை உண்டு. இப்படி செந்தில்நாதன் மாதிரி எவ்வளவு பெரிய உதாரணங்கள் இருக்காங்க. கை தூக்கி விட்டவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்ம அவங்கள தான் நினைக்கணும். இல்ல கை விட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஆனா அவங்கள மன்னிச்சு இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் என வள்ளுவன் சொன்னது போல நம்ம தவறு செய்துவிட மன்னிச்சிடணும். இந்த சீசா என்பது ஒரு அருமையான கதை. குணா சொன்னார். அவர் எப்படி டைரக்ட் ஆனாரு, டாக்டர் எப்படி அவருக்கு உதவி பண்ணார் என்று சொன்னதோடு கதையுடைய ஒரு சில வரிகளை சொன்னார். எத்தனை நாள் ஷூட் பண்ணேன்னு சொன்னார். நான் முதல்ல யார் வந்து கேட்டாலும் எவ்வளவு ஷூட் பண்ணீங்கன்னு ஒரு நியாயமான அளவு.
ஒரு நியாயமான அளவு ஷூட் பண்ணிருக்காரு. செலவினங்களும் இந்த படத்துக்கு தேவையான கதைக்கு தேவையான செலவு பண்ணியிருக்காங்க. மிதமிஞ்சியும் அவர் பண்ணிடல. ஆக அப்படி ஒரு நல்ல டைரக்டர் தமிழுக்கு கிடைத்திருக்காரு. அவரை டாக்டர் அறிமுகப்படுத்திருக்கார். ஆகவே இந்த தமிழ் சார்ந்து ஒரு சின்ன ஒரு தமாஷா ஒன்று மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு இந்தியன், ஒரு அமெரிக்கன், ஒரு ஜப்பான், இந்த 3 பேரும் ஒரு விமானத்தில் போறாங்க. விமானத்தில் மற்றவங்களும் இருக்கிறாங்க. விமானம் தாங்காம தர்த்தம் ஆடுது. இப்ப யாராவது ஒருத்தர் குதிச்சா இந்த விமானத்தை காப்பாற்றலாம் அப்படின் போது 3 பேரும் கடவுளை வேண்டிக்கிறாங்க. கடவுளே, என் இந்தியாவை காப்பாற்று. அமெரிக்கன் என் அமெரிக்காவை காப்பாற்று. ஜப்பான்காரன் ஜப்பானை காப்பாற்றுன்னு கடவுளை வேண்டிக்கிறான். ஜப்பான்காரன் கடவுளை வேண்டிக்கிறான், கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அமெரிக்காக்காரன் கடவுளை வேண்டிக்கிறான், ஆசீர்வதிக்கிறார். இந்தியாக்காரன் கடவுளை வேண்டும் போது கடவுளே அழறார். கடவுள் ஓன்னு அழறார். என்னன்னா, இந்தியாவை காப்பாற்ற இந்தியனே இல்லை, சரியா? இந்தியாவிலே ஆட்கள் இல்லை. ஆக எல்லாரும் சேர்ந்தாலும் இந்தியாவை காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். அப்படிப்பட்ட உதாரணங்களை சூது மனம் படைத்தவர்கள், குறைபாடு மனம் படைத்தவர்கள் தான் சொல்லுவாங்க. எல்லாருமே பாசிட்டிவ், பாசிட்டிவா நான் வளரணும், நீ வளரணும், நாடு வளரணும், எல்லாரும் வளரணும் என்கிற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் மனம் தூய்மையாக இருக்கும். நம்முடைய விவேகானந்தர் ஒரு உதாரணம் சொல்லுவார். மனிதனே, உன் மனம் குப்பை தொட்டி அல்ல. அந்த குப்பை தொட்டியாக நினைத்து நீ கண்டதை உள்ளே போட்டுக் கொள்ளாதே. பொய், அழுக்காறு, துரோகம், பிறரை வாழ வைக்க, பிறரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் போன்ற குப்பைகளை உன் மனதில் போட்டுக் கொள்ளாதே. மனம் ஒரு தங்க பீரோ. அந்த பீரோல என்ன வைப்போம்?
தொடப்பக்கட்டை, செருப்பு, இதெல்லாம் யாருன்னா ஒரு பீரோவில் வைப்பாங்களா? அதை தூக்கி வெளியே போடுவாங்க. ஆனால் உன் மனம் ஒரு தங்க பீரோ, அதை நல்லவைகளை வை, பிறர் வாழ வேண்டும் என்கிற வள்ளல் தன்மையை வை. நீ சுத்தமாக இரு, தூய்மையாக இரு, மக்கள் எல்லோரும் உன்னை வாழ்த்துவார்கள். நீ மக்களை வாழ்த்து, பிறரை வாழ்த்துவதாலே நீ வாழலாம் என்பதாலே இந்த சின்ன படத்தை பெரிய படமாக வேண்டும் என்று இறைவன் அருள் வேண்டி வந்திருக்கிறேன். சீசா என்கிற இந்த படம் நல்ல மனம் கொண்ட மருத்துவரால் இன்றைக்கு இது ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு புதிய இயக்குனரை உருவாக்கி இருக்கிறார். இயக்குனரும் வாழ வேண்டும், தயாரிப்பாளர் வாழ வேண்டும். தயாரிப்பாளர் திரும்பி பணம் வந்தால் அடுத்து படம் எடுப்பார். தொழிலாளர்கள் வாழ்வார்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் வருவார்கள், கலைஞர்கள் வருவார்கள். ஆகவே இந்த சீசா முதலீடு செய்த நமது மருத்துவர் ஐயா வாழ்க, வெற்றி பெறுக, இயக்குனர் வாழ்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much.